தேர்வில் கேட்கப்படும் கேள்விகள். பாரதியார் மற்றும் பாரதிதாசன் பற்றி காண்போம். பொதுநெறி கண்ட புலவர் என்று வள்ளுவரை குறிப்பிட்டவர் யார்? பொதுநெறி கண்ட புலவர் என்று வள்ளுவரை குறிப்பிட்டவர் பாரதியார். பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் பாரதிதாசன். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது? பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது சாகித்ய அகாதமி விருது. பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது? பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் பிசிராந்தையார். பாரதிதாசனார் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்? பாரதிதாசனார் புரட்சிக் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என பாடியவர்? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என பாடியவர் பாரதியார். எவ்வனம் காத்தல் செய் என்ற வரி இடம்பெறும் நூல்? எவ்வனம் காத்தல் செய் என்ற வரி இடம்பெறும் நூல் புதிய ஆத்திச்சூடி. பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் எவ்வகையைச் சார்ந்தது? பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் உரைநடை இலக்கிய வகையைச் சார்ந்தது. பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிட தொடங்கினார்? பாரதியார் வால்ட் விட்மேன் சாயலில் வசன கவிதை எழுதிட தொடங்கினார். திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார்? திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் ராஜாஜி.
தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என புகழப்படுபவர் யார்? தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என புகழப்படுபவர் பாரதியார். பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் யார்? பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் ரா. அ. பத்மநாபன். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர்? நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் பாரதியார். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் யார்? கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் பாரதியார். செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர் யார்? செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர் பாரதிதாசன். குயில் என்ற இதழை நடத்தியவர்? குயில் என்ற இதழை நடத்தியவர் பாரதிதாசன். வாழ்வினிற் செம்மையைச் செய்பவள் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு எது? வாழ்வினில் செம்மையைச் செய்பவன் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு புதுவை அரசு. பாரதியார் எந்த இதழ்களின் ஆசிரியராக பணியாற்றினார்? பாரதியார் எந்த இதழ்களின் ஆசிரியராக பணியாற்றினார்? பாரதியார் இந்தியா, சுதேசமித்திரன் இதழ்களின் ஆசிரியராக பணியாற்றினார். பாரதியார் இந்தியா என்ற இதழை எந்த நிற வண்ணத்தாளில் வெளியிட்டார்? பாரதியார் இந்தியா என்ற இதழை சிவப்பு நிற வண்ணத்தாளில் வெளியிட்டார். நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்ற நூல் எது?
நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறி கொடுத்தேன் பாவியேன் என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்ற நூல் குயில் பாட்டு. தமிழ் தேனி என்று பாரதியாரை புகழ்ந்தவர்? தமிழ் தேனி என்று பாரதியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன். பாரதியார் ஆசிரியராக பொறுப்பேற்ற பெண்களுக்கான இதழ்? பாரதியார் ஆசிரியராக பொறுப்பேற்ற பெண்களுக்கான இதழ் சக்கரவர்த்தினி. முதன் முதலில் புதிய ஆத்திச்சூடியை பாடியவர்? முதன் முதலில் புதிய ஆத்திச்சூடியை பாடியவர் பாரதியார். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம் என்றவர்? கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம் என்றவர் பாரதிதாசன். தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் யார் யாரை பாடிய வரிகள்? தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் பாரதிதாசன் பெரியாரை பற்றி பாடிய வரிகள். பாரதியார் இயற்றிய ஞானரதம் எனும் நூல் எந்த வகையைச் சார்ந்தது? பாரதியார் இயற்றிய ஞானரதம் உரைநடை இலக்கிய நூல் வகையைச் சார்ந்தது. பாரதியார் வசன கவிதை எழுத உந்துதலாய் இருந்த அமெரிக்க கவிஞர்? பாரதியார் வசன கவிதை எழுத உந்துதலாய் இருந்த அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மன். Walt Whitman. பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் வ. ரா. ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் சுப்பிரமணிய பாரதியார். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் என்ற உரைநடை நூலினை எழுதியவர் யார்? சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் என்ற உரைநடை நூலினை எழுதியவர் பாரதிதாசன்.
சுப்புரத்தினம் ஒரு கவி என்று கூறியவர் யார்? சுப்புரத்தினம் ஒரு கவி என்று கூறியவர் பாரதியார். பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது? பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது தேனோக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி. சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் பாரதிதாசன். பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர். பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் வாணிதாசன். மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யார்? மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் பாரதிதாசன். Power TNPSC அகாடமியோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டாபிக் பேஸில் வீடியோஸ் வந்து நிறைய இனிமேல் வரும், நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Power TNPSC அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.